வணக்கம். இன்னைக்கு நாட்ராயன் நாச்சிமுத்தையன் வரலாறு பார்க்கலாங்களா? பசுமாசுரன் ஒரு அரக்கங்க. நான் யார் தலையில் கை வச்சாலும் அவங்க வந்து பஸ்மம் ஆயிரணும்னு சொல்லிட்டு சிவபெருமான் கிட்ட ஒரு வரம் வாங்குறான். வரம் வாங்கின அடுத்த செகண்டே சிவபெருமான் தலைமையிலேயே கை வைக்க ட்ரை பண்ணுறான். சிவபெருமான் வந்து பூலோகம் வந்து ஒரு செடியோட காய்க்குள்ளே ஒளிஞ்சுக்கிறாங்க. அவனும் ஒரு ஆட்டுக்குட்டியாக மாறிங்க அந்த செடியோட காய் எல்லாமே சாப்பிட ஆரம்பிக்கிறான். பயந்து போன பார்வதி தேவி விஷ்ணு கிட்ட உதவி கேட்குறாங்க. விஷ்ணு பகவானும் மோகினியை அவதரிச்சு அந்த அசுரன் கண்ணில் படுற மாதிரி பூலோகம் வராங்க. அசுரன் அவங்க கிட்ட நெருங்க ட்ரை பண்றா. மோகினி நீ வந்து சுத்தமா இல்லை, நீ தூய்மையாகிட்டு வான்னு சொல்லும்போது குளிக்கிறதுக்கு வந்து அவனுக்கு தண்ணியே கிடைக்கல. மோகினி சொல்றாங்க, நீ வந்து மாட்டோட கோமியத்தை எடுத்து வச்சினாலே தூய்மை ஆகிருவேன்னு. கடைசியில மாட்டோட கோமியத்தை எடுத்து அவன் தலையில தேய்க்கிறான். அந்த இடத்துலயே அவன் பஸ்மம் ஆயிடுறான். சிவபெருமான் மோகினியை பார்த்ததுமே அவங்களுக்கு நாட்ராயன் நாச்சிமுத்தையன்னு ரெண்டு குழந்தைங்க பிறக்கிறாங்க. இந்த கோயிலோட வரலாறு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம ஐயப்ப சாமியோட வரலாற்றோட ஒத்து போகும். அவங்க அப்பா அம்மா தான் இவங்களுக்கும் அப்பா அம்மா. முழு வரலாற்றையும் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், கண்டிப்பா படிச்சு பாருங்க. ஒரு முறையாவது இந்த கோயிலுக்கு சென்று வாருங்கள்.